சீட் சைக்கிளிங் பெண்கள் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணுமா? இல்லைங்க, ஆண்களும் தாராளமா ஃபாலோ பண்ணலாம். ஆமாங்க, சீட் சைக்கிளிங் ஆண்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது அவங்களுடைய ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகுதுங்க. இந்த சீட் சைக்கிளிங்ல நம்ம மொத்தம் நாலு சீட்ஸ் இன்க்ளூட் பண்றோம். Flax seed, pumpkin seed, sesame seed, sunflower சீடுங்க. இந்த ஃபிளாக்ஸ் சீட்ல இருக்கிற ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ற ஃபைட்டோ கெமிக்கல் ஆண்கள் இருக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் லெவலை பேலன்ஸ் பண்றதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுங்க. அண்ட் நம்ம பம்கின்ல வந்துட்டு ஜிங்க்ன்ற மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்துட்டு ஸ்பெர்ம் ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணி ப்ரோஸ்டேட் ஹெல்த்தை பூஸ்ட் பண்றதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் ஆல்சோ மேல் ஹார்மோனான டெஸ்டோஸ்டீரோனை ரெகுலேட் பண்றதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுங்க. இந்த செசமி சீட்ஸ் எடுத்துக்கும் போது இதுல வந்து good fats and healthy fats அதிகமா இருக்கிறதுனால நம்மளுடைய கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் அண்ட் வந்து நம்மளுடைய மெட்டபாலிக் சிஸ்டம் வந்து பூஸ்ட் பண்றதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுங்க. இந்த sunflower சீட்ஸ்ல இருக்க லினோலிக் ஆசிட்ன்ற கண்டென்ட் வந்து லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன், அதாவது நம்மளுடைய பேட் கொலஸ்ட்ராலை கம்மி பண்றதுக்கும் நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை கம்மி பண்றதுக்கும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இந்த நாலு சீட்ஸும் எப்பப்ப எவ்வளவு குவான்டிட்டி எடுத்துக்கணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேங்க. நன்றி.